இன்று சின்ன சின்னசேலத்தை சார்ந்த மரியாதைக்குரிய திரு எஸ் என் பாஸ்கர் திரு எஸ் என் பிரபு திரு எஸ் என் பாபு அவர்களின் தந்தை தெய்வ திரு அப்பா எஸ் சி நடேசன் அவர்களின் இரண்டாம் ஆண்டு நினைவு நாள் முன்னிட்டு நமது அன்பின் வம்ச அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளி சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள் அப்பா அவர்களின் ஆன்மா என்றும் இறைவன் திருவடியில் அமைதி பெற இறைவனை வேண்டி வணங்குகிறோம் மற்றும் அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம் உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் இன்று தெய்வத்திரு நடேசன் ஐயா அவர்களின் இரண்டாம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்படுகிறது நினைவு நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தள்ளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உட வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக்கொள்கிறோம் அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்